ஹ ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
ஆ மேம், கால் கட் ஆயிடுச்சு மேம்.
ஆ சொல்லுங்கள். தெரில, கட் ஆகிட்டு.
அப்படிங்களா?
ஆ.
ஆ okay okay ma'am.
இது முத்து பைனான்ஸ் சொல்கிறீங்களே, எங்கே இருக்குது? திருநெல்வேலியில் எங்கே இருக்குது?
மேம் இது நமக்கு திருநெல்வேலி ஏரியா இல்லை மேம். இது நான் சென்னையிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன், வடபழனிலேருந்து.
ஓ, சரி சரி சரி.
நான் நான் உங்களுக்கு பர்சனல் லோன் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் பிரான்ச்லேருந்து நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ. அப்போது முத்து பைனான்ஸ் வந்து எங்கே இருக்குது?
ஆமாம், இப்போ இப்போ நாங்கள் பேர்
மெ மெயினாக எங்கே இருக்குது முத்து பைனான்ஸு?
மெயின் பிரான்ச்சுங்களா? இப்போ இது பர்சனல் டிபார்ட்மெண்டோட மெயின் பிரான்ச்சு இது.
ஓ ஓ ஓ.
ஆ இப்போ உங்கள் நியர்பை இருக்குல்ல, கோல்டு கோல்டு பிரான்ச்சஸ் இருக்குல்ல, அதோட அதோட மெயின் பிரான்ச்சு இங்கே தான் இருக்குது, சென்னையில் தான் இருக்குது மேம்.
ஆ ஆ.
அது கிண்டியில் இருக்கு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், மெயின் பிரான்ச்சஸ் எல்லாமே சென்னை தான் மேம்.
அப்படியா? நான் முத்து பைனான்ஸில் அடகு வச்சது உங்களுக்கு எப்படி தெரியும் நகை?
மேம் இப்போ நீங்கள் நியர்பை வச்சுருக்கீங்களா பிரான்ச்சு?
ஆ.
ஆ அங்கேருந்து டேட்டாஸ் கொடுப்பாங்க. இப்போ கஸ்டமர் கேர் ரெகுலராக நகை கோல்டு வச்சு கரெக்டாக ப்ராப்பராக ப்ராப்பராக கட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த டேட்டாஸ் இங்கே கொடுப்பாங்க.
உ உங்களுக்கு எந்த எங்கேருந்து கொடுத்தாங்க உங்களுக்கு?
இப்போ இப்போ எனக்கு உங்கள் பிரான்ச் எக்ஸாக்டாக எனக்கு எந்த பிரான்ச்சுன்னு தெரியல.
ஆ ஆ.
நான் உங்கள் டேட்டா ஆன்லைன் செக் பண்ணி பார்த்தா தெரியும்.
ஓ, சரி சரி சரி.
எங்களுக்கு என்னன்னா இப்போ அதான் ரெகுலர் கஸ்டமர்ஸுக்கு யாருக்கு பர்சனல் லோன் ஆஃபர் பண்ணியிருக்காங்களோ அவங்க நம்பர்ஸ் மட்டும் கொடுப்பாங்க.
ஓ, சரி சரி சரி.
மித்தபடி எல்லா நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ உங்க பிரான்ச்சஸ்லேயே வந்து இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் இருப்பாங்கல்ல,
ஆ ஆ
எல்லா பேரெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க.
ஆ.
இந்த பர்சனல் லோன் யார் கொடுத்துருக்காங்களோ அவங்க அவங்க கான்டாக்ட் மட்டுமே கொடுப்பாங்க.
ஓ, சரி சரி. நான் பர்சனல் லோன் எடுத்ததே இல்லையே.
பசங்க நீங்க எடுத்தீங்க இல்லைங்களா?
ஆ, நான் எடுத்ததே இல்லை.
ஓகே.
ஆ.
இல்லாம அதான் உங்களுக்கு ரெண்டாம் தேதி இஎம்ஐ டேட் வரும்.
ம்.
இப்போ உங்களுக்கு எந்த அக்கௌண்ட்ல வந்து இப்போ நீங்க என்ன அக்கௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அக்கௌண்ட்ல நீங்க ஒன்னாம் தேதி நீங்க இப்போ இஎம்ஐ அமௌண்ட் போட்டீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதி ஆட்டோமேட்டிக்கா அவங்களே கொடுத்துப்பாங்க.
நான் பைசா போடணுமோ?
ஆமா, இப்போ நீங்க லோன் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ ஜனவரி ரெண்டுல இருந்து உங்களுக்கு இஎம்ஐ டேட் ஸ்டார்ட் ஆகும் மேம்.
ம். ஓ, சரி சரி சரி.
இப்போ நீங்க இப்போ லோன் அப்ளை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஜனவரி ரெண்டுல இருந்து உங்களுக்கு இஎம்ஐ டேட் ஸ்டார்ட் ஆகும். நீங்க ஒன்னாம் தேதி அக்கௌண்ட்ல காசு போட்டீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதி அவங்க எடுத்துப்பாங்க.
ம். இப்போ நான் லோன் போடுறதுக்கு என்ன செய்யணும்?
உங்க பேன் கார்டு, ஆதாரு, நீங்க கரண்டா யூஸ் பண்ற பேங்க் புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் மூணும் வாட்ஸ்அப்ல அனுப்புங்க.
அப்போ நான் இங்கே இங்கே பக்கத்தில் இருக்க முத்து முத்து ஃபைனான்ஸில் கொடுக்கலாமா?
அங்க பண்ண மாட்டாங்க மேம். அங்க கோல்டு லோன் மட்டும் தான் பண்ணுவாங்க. இது பர்சனல் லோன்ல.
அப்படியா?
ஆமா, நீங்க அங்க கோல்டு வச்சு காசு வாங்கிக்கலாம், அவ்வளவுதான் அங்க பண்ண முடியும்.
ஓ, சரி சரி சரி. அப்போ இங்கேவே இந்த முத்து ஃபைனான்ஸில் கேட்டு வரட்டுமா?
ஆமா, கேக்குறீங்களா?
ஆ, கேட்டு வரட்டுமா? உங்கள் பேர்?
என் பேர் ஆனந்த் மேம்.
ஆனந்தனா? அவங்க சொன்னால் உங்களுக்கு தெரியுமா முத்து ஃபைனான்ஸில்?
மேம் இல்ல, நான் சென்னை ஹெட் பிரான்ச், அவங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது.
ம்.
நீங்க போனீங்கன்னா எனக்கு கால் பண்ணி விடுங்க.
ஆ சரி. இப்போ அங்கே தான் பக்கத்தில் இருக்கேன்.
அப்படி
அடமானம் நான் நகை அடமானம் வைக்க தான் பக்கத்தில் நிற்கேன்.
அப்படி அங்கதான் இருக்கீங்களா?
ஆமாம், பக்கத்து வீட்டில் நகையை திருடிட்டேன். திருடி கொண்டு கொண்டு கொடு விற்க போகிறாங்க தான் கொண்டு.
ஓகே. அப்படிங்களா?
ம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம். பைத்தியத்தை போய் யாரோ பேசிக்கிட்டு இருக்காங்க.